அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிறந்திருக்க மார்ச் மாதத்தினுடைய 3ஆம் தேதிக்கு பிறகு கிரகநிலையில் ஏற்படக்கூடிய மாற்றத்தினுடைய காரணமாக மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை தெரிஞ்சுக்க போகிறோம். அதாவது மார்ச் மாதம் அப்படிங்கிறது ஆங்கில வருடத்தினுடைய 3வது மாதம் அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதத்தில் கிரகநிலையில் ஏற்படக்கூடிய முக்கியமான மாற்றங்கள் அனைத்து ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே மிகப்பெரிய அளவில் தாக்கத்தை ஏற்படுத்தும். அந்த வகையில் மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த மாற்றம் அப்படிங்கிறது, இந்த கிரக மாற்றம் அப்படிங்கிறது நன்மையை ஏற்படுத்துமா அல்லது தீமையை ஏற்படுத்துமா அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மகர ராசி அன்பர்களே, இந்த காலகட்டம் தங்களுக்கு ஒரு சவாலான காலகட்டமாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். கிரகங்களினுடைய அமைப்பு பெரும்பாலும் உங்களுக்கு சாதகமற்ற நிலையில இருக்கு அப்படிங்கிறதுனால இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கொஞ்சம் உஷாராக எல்லா விஷயத்திலையுமே செயல்பட வேண்டியது அவசியமான ஒன்றுங்க. அதே மாதிரி ஆரோக்கியம் ரீதியாகவும் பொருளாதாரம் ரீதியாகவும் ரொம்ப ரொம்ப கவனத்தோடு இருப்பது அவசியம். அப்படி இல்லைன்னா தேவையில்லாத நஷ்டம் ஏற்படலாம், தேவையில்லாத மருத்துவ செலவுகளும் தங்களுக்கு உருவாகலாம். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கூடுமான வரைக்கும் அதீத கவனத்தோடு இருப்பது முக்கியமான ஒன்று அப்படின்னு நாங்கள் சொல்லணும். அதே சமயம் மற்றொரு புறம் பார்த்தோம் அப்படின்னா, புதிய வீடு வாகனம் வாங்கக்கூடிய விஷயங்களை சில வாரங்களுக்கு நீங்கள் தள்ளி போடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. உத்தியோகத்தில் பணிச்சுமை அதிகரிக்கலாம். நீண்ட நேரம் வேலை பார்ப்பது போன்ற சூழல் இந்த காலகட்டத்தில் உருவாகும். இதை தவிர்த்து குடும்பம், திருமணம், வாழ்க்கை, குழந்தைகள், பொருளாதாரம், வருமானம் அதிகரிப்பு அப்படின்னு மற்ற விஷயங்கள் அனைத்துமே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஓரளவுக்கு சாதகமான நிலைகளை உருவாக்குகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி குடும்பத்தில் மகிழ்ச்சியும் திருப்தியும் இருக்கப்பெறுங்க. வருமானம் சற்று ஏறக்குறைய தாங்க இருக்கப்பெறும். திடீர் யோகம் ஒரு சிலருக்கு உருவானாலும் அதற்கு நிகரான பலன்களும் அல்லது செலவினங்களும் தங்களுக்கு உண்டாகும். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கூடுமான வரைக்கும் கவனத்தோடு செயல்பட பாருங்க. வெளிநாடு முயற்சிகள் உடனடியாக கைகூடாது. சொத்து சார்ந்த பிரச்சனைகள் அவ்வப்போது தலை தூக்கலாம். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் உஷாராகவும் இருப்பது அவசியமாகிறது. வியாபாரத்தில் தொழிலில் பார்த்தீங்க அப்படின்னா போட்டிகள் நிலவும். அப்படிங்கிறதுனால எடுத்தோம் கவிழ்த்தோன்னு எந்த ஒரு வேலையையும் பார்க்க வேண்டாம். அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்க்கும் பொழுது சில கிரகங்களினுடைய அமைப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு சாதகமற்ற நிலையில் இருக்கிறதால முடிவுகளை தெளிவாகவும் உங்களுக்கு சாதகமாகவும் இருக்க நீங்கள் கொஞ்சம் தீர ஆலோசனை பண்ணி ஒரு முறைக்கு பல முறை சிந்தித்து எடுப்பது அப்படிங்கிறது அவசியமான ஒன்றுங்க. உங்களுடைய கடுமையான முயற்சிகள் அனைத்துமே கண்டிப்பாக வெற்றியை தரும். உத்தியோகத்தில் பணிச்சுமை அதிகரிக்கிறதுனால கூட பதவி உயர்வு, அப்படி இல்லைன்னா இடமாற்றத்துடன் கூடிய ஊதிய உயர்வு உள்ளிட்டவை கிடைக்க சாத்தியம் அமைஞ்சிருக்கு. ஒப்பந்த பணியாளர்களுக்கு நிரந்தர வேலை வாய்ப்பு கிடைக்கவும் வாய்ப்புகள் இருக்கு. அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் சில விஷயங்கள்ல, அதிலும் குறிப்பாக சொத்து சம்பந்தமாக பிரச்சனைகள் நீடித்தாலும் கூட குடும்பத்தினர் அப்படி இல்லைன்னா மூத்தவர்களினுடைய ஆலோசனை, அது மட்டும் இல்லாமல் அவர்களுடைய உதவியுடன் சுமூகமாக தீர்ப்பதற்கான சூழ்நிலையை உருவாக்கக்கூடிய வாய்ப்பு கிரகங்கள் அமைக்குங்க. அதே மாதிரி கடன் வாங்கி வீடு கட்டுவது, அப்படி இல்லைன்னா வீடு வாங்குறது, பழைய வாகனத்திற்கு பதிலாக புதிய வாகனம் வாங்குறது உள்ளிட்டவை சாதகமாகவே அமையப்பெறும் அப்படின்னு சொல்லலாம். குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரித்து காணப்படக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். குடும்பத்தினர் உங்கள் முயற்சிக்கும் ஆதரவாகவே இருப்பாங்க. அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் சில விஷயங்கள் உங்களுடைய வாழ்க்கையில இருந்து வந்த பிரச்சனைகள் ஓரளவுக்கு காணாமல் போவதற்கான வாய்ப்புகளும் இருக்கப்பெறுகிறதுங்க. அதே மாதிரி இன்னொரு புறம் பார்த்தோம் அப்படின்னா வீடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நீண்ட காலமாக ஒரு சரியான முடிவு எடுக்க முடியாம இருந்திருப்பீங்க. ஆனா இப்போ கிரகங்களினுடைய அமைப்பு உங்களுக்கு சாதகமாகவும் ஓரளவுக்கு இந்த விஷயங்கள்ல பலமாக இருக்கிறதுனால பாக பிரிவினைகளை சுமூகமாக பேசி முடிக்கக்கூடிய சூழ்நிலைகள் உண்டாகலாம். தொழில் வியாபாரத்துல நீங்க போட்டிருந்த முதலீடுகள் பார்த்தோம் அப்படின்னா சிறிது கால தாமதத்திற்கு பிறகு உங்களுக்கு பலன்களையோ அல்லது லாபத்தையோ கொடுக்கலாம். ஆனால் தற்சமயம் கொஞ்சம் மந்தமாக செல்லும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் பொறுமையை கையாள வேண்டியது அவசியமாகிறது. அதே மாதிரி பெரிய அளவில் வாய்ப்புகளோ இல்லை பெரிய அளவில் லாபத்தை ஈட்டக்கூடிய அமைப்புகளோ தற்சமயத்திற்கு கிடையாதுங்க. கொஞ்சம் பொறுமையை காப்பது அவசியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். அதே சமயம் இந்த காலகட்டத்தில் பொறுத்த வரைக்கும் நிறைய வாய்ப்புகள் தங்களை தேடி வரும். அதை நீங்கள் சரியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டியது அவசியமான ஒன்று அப்படின்னு நான் சொல்லணும். அதே மாதிரி அதிக உழைப்பு, நீண்ட நேர பணிகள் இதெல்லாம் அடிக்கடி உருவாகலாம் அப்படிங்கிறதுனால அதற்கு ஏற்றவாறு நீங்கள் திட்டமிட்டு பணிகளை மேற்கொள்ள வேண்டியது அவசியமாகிறது. ஒரு சில நேரங்களில் அதிக உழைப்பு, நீண்ட நேர பணிகள் செய்ய வேண்டியதாக இருக்கக்கூடிய சூழ்நிலையில் உங்களுடைய உடலையும் மனதும் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் சோர்வாக்கலாம். அதனால் கொஞ்சம் ஆரோக்கிய விஷயத்துலையும் கவனத்தை செலுத்துங்க. அனைத்து விஷயத்திலையுமே கவனமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இருக்கப்பெறக்கூடிய ஒரு நேரம் அப்படிங்கிறதுனால உஷாராக இருந்து கொள்ளுங்க. அதே சமயம் திடீர் கோபம் ஏற்பட்டு அதனால் அடுத்தவர்களிடம் சண்டை உண்டாக நேரலாம். அதனால் மிகவும் நிதானமாக இருப்பதும் நல்லது. வீண் பேச்சை குறைப்பது நன்மையை தருங்க. அடுத்தவருக்கு ஜாமீன் கொடுப்பது முற்றிலுமாக தவிர்த்து கொள்ளுங்க. தொழில் வியாபாரம் தொடர்பான விஷயங்களை மற்றவர்களிடம் கூறி ஆலோசனை கேட்பதோ அல்லது அதை பற்றி விவாதிக்கிறதையோ தவிர்த்து கொள்ளுங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க அலுவலகம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை மற்றவர்களிடம் கூறாமல் இருப்பது நன்மையை தரும். மேலதிகாரிகளிடம் வாக்குவாதத்தை தவிர்ப்பது நல்லது. குடும்பத்தில் இருப்பவர்களது சைகைகள் உங்களது கோபத்தை தூண்டும்படியாகவும் இருக்கலாம். அதனால் கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிப்பது வீண் பிரச்சனை ஏற்படாம தடுக்குங்க. அதே சமயம் வாழ்க்கை துணை ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்வது நன்மையை தரும். பெண்கள் வீண் பேச்சை குறைத்து கொண்டு செயலில் ஈடுபடுவது வெற்றியை தரும் அப்படின்னு சொல்லலாம். மற்றவர்களுக்காக எந்த உத்தரவாதமும் தராமல் இருப்பது அவசியங்க. கலைத்துறையினருக்கு எந்த விவகாரத்தில் சிக்கினாலும் சாமர்த்தியமாக மற்றவரை முன் நிறுத்தி தான் தப்பித்து கொள்ள வேண்டி வரும். அதனால கொஞ்சம் உஷாராகவும் இருந்து கொள்ளுங்க. எதிர்பார்த்த பணம் வந்து சேர வாய்ப்புகளும் இருக்கிறது. விருந்து கேளிக்கை நிகழ்ச்சிகளில் பங்கேற்கவும் நேரிடலாம். சாதுரியமான பேச்சின் மூலமாக காரிய வெற்றி கிடைக்கப்பெறுவீங்க. அரசியல் துறையினருக்கு உங்கள் வளர்ச்சியில இருந்த முட்டுக்கட்டைகள் நீங்க பெறும். பயணங்கள் செல்லவும் நேரிடலாம். பணவரத்து திருப்தி தர வகையில இருக்கப்பெறும். கடினமாக உழைக்க வேண்டியும் இருக்கப்பெறலாம். அதன் மூலமாக நல்ல பலன்கள் கிடைக்கப்பெறுவீங்க. மேலிடத்தின் கனிவான பார்வை உங்கள் மீது விழும். மாணவர்கள் நட்பு வட்டத்தில் இருப்பவர்களுடன் கவனமாக பேசி பழகுவது ரொம்ப ரொம்ப நல்லது. பாடங்கள் படிக்கிறதுல ஆர்வம் உண்டாகலாம். அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் கணவன் மனைவிக்கு இடையே இருந்த மனஸ்தாபங்கள் நீங்க பெறும். பிள்ளைகள் கல்வி பற்றிய சிந்தனை அதிகரிக்கலாம். உறவினர்கள் மத்தியில மரியாதை கூடும். தாய் தந்தையாருடன் இருந்து வந்த மனஸ்தாங்கல்கள் நீங்க பெறும். எதிர்பாராத சந்திப்புகளும் உண்டாகலாம். இந்த காலகட்டம் திடீர் செலவுகளும் உண்டாகும். முக்கிய பொறுப்புகள் கிடைக்கக்கூடும். முக்கியஸ்தர்களின் ஆதரவு கிடைப்பதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. அதே சமயம் கூடுதலாக உழைக்க வேண்டியும் இருக்கலாம்.
உங்களது வேலையை கண்டு சக கலைஞர்கள் பொறாமை கொள்வாங்க. அதே சமயம் கடன் பிரச்சனைகளும் படிப்படியாக தீர ஆரம்பிச்சிடும். செல்வ நிலையும் உயர ஆரம்பிக்கும். இறுக்கமான சூழ்நிலையும் மாற ஆரம்பிச்சிடும். இந்த காலகட்டம் அரசியல் துறையினருக்கு மேலிடத்துடன் கருத்து வேற்றுமை உண்டாகலாம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாகவும் இருக்க பாருங்க. எடுத்துக்கொண்ட காரியங்களில் நிதானத்தை கடைபிடிப்பது அவசியமாகிறது. நண்பர்களிடம் பக்குவமாக பேசுவது நன்மையை தரும். எந்த காரியத்திலையுமே சாதகமான பலன்கள் பெற வாக்குவாதங்களை தவிர்த்து கொள்ளுங்க. அதே போல இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் உஷாராக செயல்பட வேண்டிய ஒரு காலகட்டம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாகவும் இருக்க பாருங்க. அதே சமயம் அலைச்சல் மிகுந்த ஒரு காலகட்டமாகவும் திகழப்போகிறது. பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் பணவரவு திருப்திகரமாக இருக்கும். இருப்பினும் உடல் நலன்ல சிறு சிறு உபாதைகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகளும் இருக்கு. அதனால கொஞ்சம் கவனமா இருக்க பாருங்க. கணவன் மனைவிக்கு இடையே கருத்து வேறுபாடுகள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறதுனால ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செல்வது ரொம்பவும் நல்லது. வேலையை பொறுத்த வரைக்கும் வேலை சுமை சற்று அதிகமாக தாங்க இருக்கும். உடன் பணி புரிபவர்களை நம்பி எந்த வேலையையும் செய்யாமல் இருக்கிறது நன்மையை தரும் அப்படின்னு சொல்லலாம். ஒரு சிலருக்கு எதிர்பார்த்த சலுகைகள் கிடைப்பதற்கு வாய்ப்புகளும் இருக்கிறது.